நாம் எல்லோரும் நூறு மற்றும் நூற்றி எட்டு பற்றி அறிவோம். ஆனால் தேசிய நெடுஞ்சாலையில் வண்டி பழுதானால் யாரை அழைப்பது அல்லது சைபர் மோசடிக்கு? இன்று தமிழ்நாட்டின் அனைத்து அவசர எண்களையும் ஒவ்வொன்றாக பட்டியலிடப் போகிறேன். அவற்றை எப்போது அழைக்க வேண்டும் என்றும் சரியாகச் சொல்கிறேன். இந்த வீடியோவை சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள், இது உயிரை காப்பாற்றலாம். முதலில் மருத்துவ அவசரங்கள். விபத்து அல்லது உயிருக்கு ஆபத்தான உடல்நலப் பிரச்சனை என்றால் நூற்றி எட்டு என்ற எண்ணை அழைக்கவும். தமிழ்நாட்டில் ஆம்புலன்ஸ் சேவைக்கு இதுவே விரைவான வழி. நீங்கள் ஆபத்தில் இருந்தால் அல்லது குற்றத்தை பற்றி புகாரளிக்க போலீஸ் கண்ட்ரோல் ரூம் நூறு என்ற எண்ணை அழைக்கவும். தீ விபத்து அல்லது மீட்பு தேவைப்பட்டால் நூற்றி ஒன்று என்ற எண்ணை அழைக்கவும். யாரை அழைப்பது என்று தெரியாமல் பதற்றமாக இருந்தால் நூற்றி பன்னிரண்டு என்ற எண்ணை அழைக்கவும். இது போலீஸ், தீயணைப்பு மற்றும் ஆம்புலன்ஸ் என அனைத்தையும் இணைக்கும் தேசிய அவசர எண். ஆன்லைனில் பணத்தை இழந்தீர்களா? நிதி மோசடி அல்லது சைபர் கிரைம் பாதிக்கப்பட்டவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது என்ற எண்ணை உடனே அழைத்து புகார் அளிக்கவும். தேசிய நெடுஞ்சாலையில் சிக்கிக் கொண்டீர்களா? விபத்துகள் அல்லது வாகன பழுதுகளுக்கு ஆயிரத்து முப்பத்து மூன்று என்ற எண்ணை அழைக்கவும். குடும்ப வன்முறை அல்லது பொதுவான ஆதரவு தேவைப்படும் பெண்கள் நூற்றி எண்பத்து ஒன்று என்ற எண்ணை அழைக்கவும். பெண்களுக்கான உடனடி போலீஸ் உதவிக்கு ஆயிரத்து தொன்னூற்றி ஒன்று என்ற எண்ணை அழைக்கவும். ஆபத்தில் இருக்கும் குழந்தையை பார்த்தால் ஆயிரத்து தொன்னூற்றி எட்டு என்ற எண்ணை அழைக்கவும். இது சைல்டு லைன். முதியோர்களுக்கு உதவி அல்லது பாதுகாப்பு தேவைப்பட்டால் ஒன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு என்ற எண்ணை அழைக்கவும். நீங்கள் சென்னையில் போக்குவரத்து நெரிசலை சந்தித்தால் நூற்றி மூன்று என்ற எண்ணை அழைக்கவும். ரயிலில் பயணம் செய்யும் போது சிக்கலா? ரயில்வே போலீஸ் உதவிக்கு ஆயிரத்து ஐநூற்று பன்னிரண்டு என்ற எண்ணை அழைக்கவும். கடல் அல்லது கடலோர பாதுகாப்பு அவசரங்களுக்கு ஆயிரத்து தொன்னூற்றி மூன்று என்ற எண்ணை அழைக்கவும். வெள்ளம் அல்லது பெரும் இயற்கை பேரிடர்களின் போது மாநில பேரிடர் கட்டுப்பாட்டு அறையை ஆயிரத்து எழுபது என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும். உங்கள் மாவட்டத்திற்குட்பட்ட பேரிடர் பிரச்சினைகளுக்கு ஆயிரத்து எழுபத்து ஏழு என்ற எண்ணை அழைக்கவும். மின்வெட்டு அல்லது மின்சார ஆபத்தா? டாங்கெட்கோ நிறுவனத்திடம் புகாரளிக்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டு என்ற எண்ணை அழைக்கவும். இறுதியாக பொதுவான மருத்துவ ஆலோசனை அல்லது சுகாதார தகவல்களுக்கு நூற்றி நான்கு என்ற எண்ணை அழைக்கவும். இதுதான் முழு பட்டியல். பார்த்துவிட்டு சும்மா இருக்காதீர்கள். இந்த எண்களை உடனே சேவ் செய்யுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யவும், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யவும் மற்றும் மேலும் அப்டேட்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.